Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்கடுகு வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் வீட்டில் வந்து sambrani dhoopaமாக போடுறது ரொம்ப நல்லது இல்லைங்களா? இது வந்து பெரும்பாலும் இந்த கந்திஷ்டியெல்லாம் போக்குறதுக்காக நம்ம வந்து வீட்டில் இதை வந்து பயன்படுத்துவோம். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து நம்ம சமையல் கடுகு இருக்கு இல்லைங்களா, அது போல் சைஸில் தான் வந்து இருக்கும். பட் அந்த கடுகு வந்து கொஞ்சம் க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். இது வந்து இந்த சந்தன நிறத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதுதான் வந்து வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. ஸோ வேலை புதுசாக பார்க்குறவங்க இது என்னென்னு தெரியாமல் இருந்ததுன்னா அதுக்காக நான் சொல்கிறேன். இது வெ வெண்கடுகு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பூஜைக்காக, அதாவது வீட்டில் sambrani dhoopam போடுறதுக்காக மட்டும்தான் மெயினாக இதை வந்து பயன்படுத்தணும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கந்திஷ்டியெல்லாம் போக்குறதுக்காக நம்ம அடிக்கடி இதை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த வெண்கடுகை பொறுத்தவரை நம்ம வீட்டில் போடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம அதுக்காக வந்து தணல் வந்து உருவாக்கணும். அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு அந்த sambrani போட பொடியோடு போடும்போது நல்லா பொரிஞ்சு வரும். அந்த ஒவ்வொரு கடுகுமே நல்லா வெடிக்கும். அப்படி தணல் உருவாக்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும்போது ஈஸியாக எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு சிலர் வந்து இதே வெண்கடுகுக்கு வந்து அந்த நெருப்பு தயார் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமாக கம்ப்யூட்டர் sambrani இருக்கு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து வெறும் கருப்பாக இருக்கிறத மட்டும் ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டுட்டு நம்ம அதை எரிய வைக்கும்போது அந்த தணல் வந்து கிடச்சிடும், அதில் போட்டு விடலாம். ஒரு சிலருக்கு வந்து அது வந்து கெமிக்கல் எதுவும் செட் ஆகலை அப்படின்னு யோசிக்கிறீங்க, அது உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நம்ம வந்து இந்த பஞ்சகவிய sambrani இருக்கு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இருக்கிறத வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுலேயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் ஆனால் இருந்தாலுமே நம்ம வீட்டில் வந்து தூபம் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் அதிக அளவில் வெண்கடுகு நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஸோ அதுக்கு இது போல் உள்ள எந்த ஃபில்லிங்கும் இல்லாமல் இருக்கிறது இது போல் இருக்கக்கூடிய பஞ்சகவிய விளக்கு வந்து நம்ம பயன்படுத்த. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவிய விளக்கு நம்ம இதுவரையிலும் பார்த்துருப்போம். ஸோ இது போல் தான் இருக்கும். இதில் வந்து நம்ம நெய் விட்டு தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா? ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் வந்து நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். ஸோ அதே போல் இந்த பஞ்சகவிய sambrani ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து இப்படி எதுவுமே உள்ள ஃபில்லிங் இல்லாமல் இருக்கக்கூடியதை நம்ம எடுத்துகிட்டு அதில் நம்ம அந்த sambrani இப்போது கட்டி இருக்கு இல்லைங்களா, இது போல் கட்டியாக இருக்கும். இதை வேணால் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம் உள்ளுக்குள்ளேயே. அந்த புகை வர்றதுக்காக நம்ம இதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மெயினாக இப்போ நம்ம இதை ரெடி பண்ணுறதே மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்கடுகு தூபம் போடுறதுக்காக தான். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை வந்து இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போது சுற்றி இந்த sambrani, அதாவது இந்த பஞ்சகவிய sambrani ஃபுல்லாக எரிஞ்சு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தணலும் வந்து கிடைக்கும். இப்போது நம்ம இடையில போட்டுக்கக்கூடிய இந்த வெண்கடுகுமே வந்து அதோடு சேர்ந்து எரிஞ்சு அந்த புகையும் நல்லா வீடு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதனால் இது போல் நம்ம போட்டுக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த கட்டி sambrani அதே போல் வெண்கடுகு இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு மேலே சின்ன கற்பூர துண்டு வந்து உடச்சி நம்ம வச்சுட்டு பற்ற வச்சிடலாம்.
ஸோ நம்ம மேலே வச்சிருந்த அந்த கற்பூரம் எல்லாமே எரிஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புகை வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது ஃபுல்லாக எரிஞ்சு முடிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த தணல் கிடைக்கும். அதனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெண்கடுகுமே வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து வெண்கடுகு தூபம் காமிக்கிறதுக்கு. ஒவ்வொரு வாரமே இது போல் பஞ்சகவிய அந்த சாம்பிராணி எடுத்துகிட்டு அதில் ஃபில் பண்ணி நம்ம சுலபமாக தூபம் வந்து போட்டுக்க முடியும். ஸோ அந்த பஞ்சகவ்ய சாம்பிராணி ஃபுல்லாக எரிய ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம போட்டுக்கூடிய அந்த வெண்கடுகும் அதை பொரிய ஆரம்பிக்குது. அந்த சத்தம் வந்து உங்களுக்கு கேட்கும் பாருங்கள். ஸோ அது வந்து ஃபுல்லாக எரிய ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வெண்கடுகுமே பொரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது போல் சுலபமாக ஒவ்வொரு வாரமும் நம்ம வெண்கடுகு தூபம் வந்து போட்டுக்கலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டிக்கு கண் திருஷ்டி எல்லாம் போக்குறதுக்கு சுலபமாக இனி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெண்கடுகு அடிக்கடி நம்ம வீட்டில் வந்து பயன்படுத்திக்க முடியும். கட்டாயம் எல்லாருமே ஒவ்வொரு வாரமும் இது போல் வெண்கடுகு வந்து வீட்டில் வந்து பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அந்த நார்மலாக அந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய அந்த சாம்பிராணி வந்து பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக, ஏன்னா அது ஒரு வேறு கெமிக்கலாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இது போல் பஞ்சகவ்ய சாம்பிராணி வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு வாரமும் அழகாக நம்ம தூபமும் வந்து போட்டுக்க முடியும்.